Hi hello welcome. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கோம். தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரி அப்படி என்னப்பா இருக்குது அதில் நீங்கள் கேட்கலாம். அதில் நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு ப்ரைஸ்லேயும் ஒரு ஸ்பெஷலான ப்ராடக்ட்டும் இங்கே இருக்குது. அதுதான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ Devi Lakshmi industry இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கலாம். ஃபஸ்ட்டு இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chinnavedampatti அஞ்சுகன் நகர் ஏரிக்கரையில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. இன்னொன்று எங்களோட ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கனூர் ரோட்டில் உங்களுக்கு வந்து எங்களோட ஆஃபீஸ் லொக்கேட் ஆயிருக்காங்க. நீங்கள் தாராளமாக அங்கே போய் டெமோவோட பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின். ஏப்பா வாஷிங் மிஷின் நாங்கள் பார்த்ததே கிடையாதா, இதெல்லாம் பெருசாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் நான் காமிக்கிறத வந்துட்டு இது வாஷிங் மிஷினா என்னப்பா சொல்கிற அப்படின்னு நீங்கள் அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் கலர் கலராக இப்போ நீங்கள் இருக்கிறத பார்க்கலாம். தம்பி கலர் கலராக என்னப்பா அடுக்கி வச்சிருக்கேன், ஏதோ டப்பா கிப்பா ஏதோ அடுக்கி வச்சிருக்கா கேட்கலாம். நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் இதுதான் நம்மளோட வாஷிங் மிஷின். என்னப்பா சொல்கிற இது வாஷிங் மிஷின் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுதான் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, இதுதான் வாஷிங் மிஷின். நீங்கள் பக்கத்தில் வாங்க உங்களுக்கு காட்டுறேன் நான். நீங்கள் இது பார்த்தாலே தெரியும், உள்ளே நம்ம அந்த ஸ்பின் பண்ணுற இம்ப்ளர் உங்களுக்கு இருக்குது. இதுதான் நம்மளுக்கு வாஷ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப்ஸான கலரில் உங்களுக்கு இருக்குது, டைப்ஸான கேஜஸும் இருக்குது. என்னென்ன கேஜஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 கிலோ, 8 கிலோ, 9 கிலோ, 3 கிலோவில் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் எவ்வளோப்பா வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இப்போ பொதுவாக ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு 9 கிலோ எவ்வளோ இருக்கும், 6 கிலோ எவ்வளோக்கு கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங் அவங்க ஒரு 6000, 6000லேருந்து 10,000, 15,000 வரைக்கும் போவாங்க. ஆனால் எங்களோட ஹையஸ்ட்டு என்னதுன்னு உங்களுக்கு நாங்கள் சொன்னாலே இதுவே ஹையஸ்ட்டாக சொல்லிவிட்டு அப்போ லோவஸ்ட் ப்ரைஸில் என்னப்பா இவ்வளோ சீப்பாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எவ்வளோ பெஸ்ட்டு ப்ரைஸில் நாங்கள் தரோன்னு கேட்டிங்கன்னா எங்களோட இப்போ 6 kg, 8 kg, 9 kg 3 kgs பண்ணிகிட்ருக்கோம். 9 kgயோட ப்ரைஸை நீங்கள் சொன்னாலே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இந்தியாவிலேயே நான் சொல்கிறேன், எங்கேயுமே கொடுக்க முடியாது. இந்த ப்ரைஸில் யாருமே கொடுக்க முடியாது. வெறும் உங்களுக்கு ஜிஎஸ்டியோட சேர்த்து 4543 ரூபாய்க்கு தருவேன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அது உண்மைதான், தாராளமாக நாங்கள் தரோம். இதுதான் நம்மளோட இது 9 kg, 6 kg, 8 kg. இப்போ வந்து இதில் மூணுத்துல என்னென்ன டிஃப்ரென்ஸு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம 6 kgக்கு வந்துடும் வாங்க. 6 kgக்கு வந்து பார்த்தீங்கன்னா blue colour and purple, violet கலரும் உங்களுக்கு ரோஸ் கலரும் நாங்கள் 3 கலரில் தரோம். 9 kgயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரும் ஆரஞ்சு கலர் தான் தரோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக யூஸ் பண்ணுறதுக்கு சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் வயசானவங்களாகட்டும் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஹெல்ப் வந்துட்டு வெளியே எடுத்து வைக்கணும், இல்லை யாராவது வச்சு தூக்கணும் அந்த அளவுக்கு நினைக்காதீங்க. இருந்தாலும் சொல்கிறோம் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 விரல்லே தூக்கிக்கலாம், அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இவ்வளோ இருக்கும்.
ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினை பார்த்து முடிஞ்சாச்சு. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா மிக்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக்சியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு டைப்பில் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டு டைப்புன்னு சொல்ல முடியாது, ரெண்டு டிசைனில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் மாடல், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டினரி நார்மல் மாடல், நார்மல் அந்த காலத்தில் இருக்கிற மாடல் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு உள்ளே வந்து காப்பர் காயில் போட்டிருக்கோம் நாங்கள். காப்பர்னால் வந்துட்டு இந்த சும்மா எல்லாத்தையும் மாதிரியும் காப்பர்னு சொல்லிட்டு அலுமினியம் மிக்ஸ் பண்ணி போடுறது அந்த மாதிரியே கிடையாது. பியூர் காப்பர் தான். இதோட RPM பார்த்தீங்கன்னா 18,000 RPMல உங்களுக்கு வந்து சுற்றும். வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 வாட்ஸ் ஆன் லோடில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஜார் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். 3 ஜார் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஜார், மிடில் ஜார், இன்னொன்று வந்து ஸ்மால் ஜார். உங்களுக்கு 3 கம்பல்சரியாக கிடச்சிரும். இதோட ப்ரைஸ் வந்துட்டு நான் சொன்னதுக்கப்புறம் இதோட ப்ரைஸ் வந்து கம்மியாகவே கிடைக்குது. இதில் என்ன நீங்கள் இது இவ்வளோ இருக்குது, இதில் வேறு கம்மியான ப்ரைஸ் சொல்லலாம். ஆனால் கம்மியான ப்ரைஸில் ஏன் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதோட மெட்டீரியலும் எங்களோட மெட்டீரியல் தாராளமாக நீங்கள் செக் பண்ணலாம். இந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸில் அதுவும் இப்படி ஒரு குவாலிட்டியில் எங்கேயுமே கிடைக்காது. இது அதே மாதிரி இதில் வந்து நான் சொன்ன மாதிரி 100% காப்பர் போட்டிருக்கோம். பில்டு பார்த்தீங்கன்னா சும்மா பக்கா இதில் இருக்கும். உங்களுக்கு தட்டினாலே உங்களுக்கு தெரியும், சவுண்டில் பார்த்துக்கோங்க, நல்லா பக்காவே இருக்கும். எந்த ஒரு ஸ்க்ராட்சும் எந்த ஒரு டேமேஜும் உங்களுக்கு ஆகவே ஆகாது. ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியோடு சேர்த்து 2000 ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Washing Machine பார்த்தாச்சு, மிக்சி பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம கிரைண்டர் தான் பார்க்க போகிறோம். ஓகே, அதில் ஒரு ஸ்பெஷல் சொல்லியாச்சு, இதில் ஒரு ஸ்பெஷல் சொல்லியாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பெஷல் சொல்ல போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் மட்டும்தான். ஓகே, இப்போ நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தாச்சு. இது வந்து வீடியோவில் மட்டும்தான் இப்படி பேசுவாங்க, நேரில் போனால் ஒரு ரேட்டாக இருக்கும். இது வந்து சும்மா அப்படின்னு நினைக்க வேண்டாம். உண்மையிலுமே நான் வந்து எங்களோட லொக்கேஷன் கொடுக்குறேன், நீங்கள் தாராளமாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போங்க. சேம் நாங்கள் வீடியோவில் என்ன ப்ரைஸ் சொல்கிறோமோ அதே தான் நேர்லேயும் நீங்கள் வந்தாலும் அதே ப்ரைஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இப்போ நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம். ஓகே, நாங்கள் கோயம்புத்தூர்ல வாங்கிக்கிறோம். இப்போ நாங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். எப்படி வந்து நம்ம வாங்குறதுன்னு கேட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது. கீழே இருக்கிற நம்பருக்கு 9345 நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் ஹாய்னு வாட்ஸ்அப்பில் போடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு ஒரு கால் பண்ணுங்கள். எங்களோட ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எப்படி எக்ஸ்பிளைன், எப்படி வாங்கணும், எப்படி சர்வீஸு எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.